வெற்றிகரமான சத்தியம். உக்கிராணத்துவம், செப்டம்பர் 27. அது தேவனுக்கு உரியது. என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களையெல்லாம் பண்டகசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். மல்கியா 3:10. வாஷிங்டனின் ஃபெடரல்வேயை சேர்ந்த வால்மார்ட் நிறுவன ஊழியரான பிஸ்மார்க் மென்சா ஒரு நாள் வேலை செய்து கொண்டிருந்தார். வாகன நிறுத்துமிடத்தில் கட்டணம் வசூலித்து கொண்டிருந்த போது $20,000 பணம் இருந்த ஒரு உரையை கண்டெடுத்தார். கொஞ்சமும் தயங்காமல் அந்த வாடிக்கையாளருடைய காருக்கு பின்னால் வேகமாக சென்று மொத்த பணத்தையும் அவரிடம் கொடுத்தார். அந்த பணத்தை அந்த நபர் ஒரு புதிய வீட்டை வாங்குவதற்கான முன்பணமாக வைத்திருந்தார். அந்த செயலுக்காக அவர் மென்சாவுக்கு வெகுமதி கொடுத்தபோது மென்சா அதை வாங்க மறுத்துவிட்டார். நமக்கு சொந்தமில்லாத ஒன்றை நாமே வைத்துக்கொள்ள தூண்டுதல் ஏற்படலாம். ஆனால் அந்த பணம் நம்முடையதல்ல. கர்த்தர் தம் மக்களிடம், மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள் என்றார். அவர்கள், எதிலே உம்மை வஞ்சித்தோம் என்று திரும்ப கேட்கிறார்கள். அதற்கு அவர், தசமபாகத்திலும் காணிக்கைகளிலும் தானே என்று சொல்கிறார். மல்கியா 3:8. நாம் சம்பாதிக்கிற பொருட்களில் 10ல் 1 பங்கு தேவனுடையது என்று வேதாகமம் சொல்லுகிறது. லேவியராகமம் 27:30 மற்றும் 32 வசனம். தசமபாகம் என்றால் 10ல் 1 பங்கு என்று அர்த்தம். உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த மெல்கிசேதேக்கு ஆபிரகாம் தசமபாகம் கொடுத்தார். ஆதியாகமம் 14:20. தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று கர்த்தரிடம் யாக்கோபு பொருத்தனை பண்ணினார். ஆதியாகமம் 28:22. இஸ்ரவேலர் தசமபாகம் செலுத்த வேண்டும் என்று தேவன் கட்டளையிட்டார். எண்ணாகமம் 18:24 மற்றும் 26 மற்றும் 28 வசனங்கள். இயேசுவும் கூட தசமபாகத்தை உறுதிப்படுத்தினார். மத்தேயு 23:23 வசனம். தசமபாகம் ஒரு ஆசீர்வாதம். ஏனென்றால் அது தேவனே அனைத்திற்கும் உரிமையாளர் என ஒப்புக்கொள்கிறது. அவருக்கு சொந்தமானதை ஏன் அவருக்கு திருப்பிக் கொடுக்கக்கூடாது? செயலில் காட்டுங்கள். நீங்கள் எப்போதாவது விலையுயர்ந்த பொருள் ஒன்றை கண்டுபிடித்து அதை திரும்ப அதன் உரிமையாளரிடம் கொடுக்க முயற்சித்திருக்கிறீர்களா?
ஆழமான ஆராய்ச்சிக்கு உபாகமம் 12:6 மற்றும் 11 மற்றும் 17ஆம் வசனங்கள், மல்கியா 3:8 முதல் 12ஆம் வசனங்கள், 1 கொரிந்தியர் 9:11 முதல் 14 வரை உள்ள வசனங்கள். ஆமேன்.